திருப்பரங்குன்றம் கந்தமலையை சிக்கந்தர் மலை என்ற பெயரில் வந்து ஒரு புது புரட்டை வந்து இதை உருவாக்கி நம்ம நவாஸ்கனி அவர்கள் வந்து இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்டு இந்த இடத்த வந்து இந்த நம்மளோட புனித நம்பிக்கையை வந்து கெடுக்கிற விதமாக இந்த இடத்துல நடந்துக்கிட்டாங்க. அந்த தீட்டை கழிக்கிற விதமாக நம்ம வந்து புனித தீர்த்தங்கள் எல்லா இடத்துல இருந்து கொண்டு வந்திருக்கோம். அதை இந்த மலையை தெளித்து அவங்களால ஏற்பட்ட அசைவத்தை தின்னதுனால ஏற்பட்ட தீட்டை வந்து இதன் மூலயமா வந்து கழிச்சு நம்ம வந்து நம்மளோட மலையோட புனிதத்தை காக்கிற இந்த அறப்போரை வந்து இன்னையிலேருந்து துவங்குறோம்.
பருமை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க.
அப்துல் வாங்க வாங்க, இல்ல சார், இது அப்துல்லா வாங்க. அப்துல்லா அப்துல்லா இல்ல ஒரு வண்டி அவரே வேற வண்டி சார். அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார், அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார்.
இப்படி அனுப்பி இருக்கணும். இவ்வளவு நேரம் தாமதமாயிருக்கான காரணம் என்ன? உள்ள என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை பேசுனாங்க?
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. என்னன்னா, இங்க இருக்கிற கீழதிகாரிகள் எல்லாமே எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, ஆனா மேல இருந்து எங்களுக்கு ப்ரெஷர் வருது. அப்ப மேல இருந்து ப்ரெஷர் வருதுன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்திலிருந்து தான் இந்த ப்ரெஷர் வருதுன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோமே தவிர வேற காவல்துறை என்ன செய்ய முடியும்? ஸ்டாலின் அவர்கள் வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்கள் பயங்கரவாதத்தை கையில் எடுத்தாலும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆட்சி வந்த பிறகு கார் குண்டுவெடிப்பு, தற்கொலை குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகங்கள், அதே போன்று ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் உடைய அந்த சுயம் சேவகருடைய வீடுகளில் பெட்ரோல் குண்டுகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹிந்துத்துவாவை பேசக்கூடிய எங்களை போன்ற தலைவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அப்ப இதுக்கு மாற்றாக ஹிந்துக்களுடைய எழுச்சி இன்றைக்கு இருக்கிறது. நேற்று வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டோம், இன்னைக்கும் சாப்பிடுவோம் என்று சொல்லுவதெல்லாம் இது முழுக்க முழுக்க மலையின் புனிதத்தை கெடுக்கும் செயல். நல்லிணக்கம் வேண்டும் என்றால் அங்கு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்று சேர வேண்டும் என்றால் காவல்துறை எங்களை அனுமதிக்க வேண்டும். எங்களை அனுமதிக்காம மீண்டும் மீண்டும் மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்றவனைத்தான் அங்கே அனுமதிப்போம்னா அது எவன் மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டாலும் செருப்பை கழட்டி அடிப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். உணர்வுள்ளவர்களாக, தேசப்பற்றுள்ளவர்களாக நாங்கள் இருப்போம். அதற்காக காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம். நன்றி.